ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் லைனிங் கிளாத்தை வந்து அலசிட்டு தைக்கணுமா இல்லை அப்படியே தைக்கலாமான்னு தான் பார்க்க போகிறோம். இந்த கிளாத் வந்து அலசிட்டு அயன் பண்ணி கொடுத்துருக்காங்க கஸ்டமரே. இப்போ நாமளே வந்து அலசிட்டு அயன் பண்ணி தைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு வந்து டெய்லரிங் சார்ஜ் வந்து நம்ம அதிகமாக வாங்கணும். ஏன்னா அயனிங் வந்து கரண்ட் வேலை, அதெல்லாம் வந்துட்டு கரண்ட்டு பில்லு எல்லாத்துக்கும் சேர்த்து தான் நம்ம அதுக்கு சார்ஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். நார்மலாக நீங்கள் ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கட்டுப்படி ஆகாது. ஒருவேளை உங்களுக்கு அந்த மாதிரி முடியாது, தையல் கூலி கம்மியாக வாங்குறீங்க அப்படின்னா கஸ்டமர்கிட்டயே அலசி அயன் பண்ணி கொடுத்துருங்கன்னு சொல்லுங்கள். இப்போ அதை மாதிரி அலசி நமக்கு அயன் பண்ணி கொடுத்துட்டாங்க எனக்கு. இப்போ எந்த அளவுக்கு கிளாத் வந்து நமக்கு கிராஸ் வந்திருக்குன்னு பாருங்கள். அலசிட்டு அயன் பண்ணதுக்கப்புறம் கண்டிப்பாக அலசுனீங்கன்னா அயன் பண்ணி தான் ஆகணும். அப்போ தான் கிளாத் வந்து கொஞ்சம் நீட்டாக இருக்கும் தைக்கிறப்ப. இப்போ எந்த அளவுக்கு ரெண்டு சைடும் நமக்கு கிளாத் வந்து அன்ஈவனாக ஆகிடுச்சு பாருங்கள். அதே மாதிரி கரை பாகம் ரெண்டும் ஒன்று சேமாக சேராது, நமக்கு இந்த மாதிரி தான் இருக்கும் டிஃப்ரென்ஸு. இதுவே நீங்கள் அலசாமல் தைக்கிறீங்க அப்படின்னா நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது உங்களுக்கு, கிளாத்தை வந்து கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி தைக்க முடியும்னா நீங்கள் அதை மாதிரியே தைக்கலாம். கிளாத்தை வந்து நினைக்காம, நான் மோஸ்ட்லி நினைக்காம தான் தைக்கிறேன், நல்லாவே இருக்குது எனக்கு. அந்த சின்ன சின்ன நுணுக்கெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தைச்சோம்னா நமக்கு எந்த மிஸ்டேக்கும் வராது. ஒருவேளை இதை மாதிரி அலசிட்டு தைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நான் சொல்கிற எல்லா ஸ்டெப்பையும் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ அலசுகிறோம் அப்படிங்கும்போது கிளாத் வந்து நமக்கு இந்த அளவுக்கு கோணல் மாணலாக இருக்குது. அதை வந்து நம்ம நேர் பண்ணி கட் பண்ணால் தான் நமக்கு தைக்கும் போது நீட்டாக வரும். தையல் வந்து கட் பண்ணும்போது எந்த அளவுக்கு நீட்டாக கட் பண்ணுறோமோ அப்போ தான் ஸ்டிச்சிங்லேயும் நமக்கு நீட்டாக வந்து blouse வந்து கரெக்டாக கொண்டு வர முடியும். ஸோ நமக்கு எல் ஸ்கேல் இருந்தால் அதை எடுத்துங்க. இப்போ எல் ஸ்கேல் இல்லாத பட்சத்துக்கு ரெண்டு ஸ்கேல் இதை மாதிரி எடுத்துகிட்டு ஒரு கார்னரில் இதை மாதிரி கரெக்டாக வந்து ஸ்கேலை வச்சுருங்க. கீழ் பக்கம் ஸ்ட்ரெயிட்டாக இதை மாதிரி ஒரு ஸ்கேலை வச்சுட்டு அழுத்தி பிடிச்சிட்டு ஸ்ட்ரெயிட்டாக மார்க் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ரொம்ப சிம்பிள் மெத்தட் தான். ஸ்கேலை வந்து அசையாமல் வந்து பிடிச்சிட்டு இது மாதிரி நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக லைன் வரையும் போது உங்களுக்கு கிளாத் வந்து கரெக்டாக எந்த அளவுக்கு நேராக இருக்குங்கிறது தெரியும். ஸோ ஒரு சில சமயம் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி நேராக மார்க் பண்ணாமல் கட் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சம் கிராஸ் வரதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் இது ஒரு சிம்பிள் மெத்தட் தான். இப்போ ஒரு பக்கத்துக்கு இன்னொரு பக்கத்துக்கும் நமக்கு எந்த அளவுக்கு கிளாத் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குதுன்னு பாருங்கள். இப்போ நம்ம அதை எடுத்துகிட்டு ஸ்ட்ரைட்டாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். ரொம்ப ஈஸியான மெத்தடில். எல் ஸ்கேல் இருந்தால் வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லாத பட்சத்துக்கு இதை மாதிரி டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ வந்து கீழ்ப்பக்கம் லைனிங் blouse அப்படிங்கிறனால நம்ம 1 இன்ச்சு மட்டும் கிளாத் விட்டுக்கலாம். இந்த ப்ளவுஸ்க்கு இடுப்போட இறக்கம் 14.5 இன்ச்சு, அரை இன்ச்சு ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்கு சேர்த்து மார்க் பண்ணிவிட்டு மொத்தமாக 16 இன்ச்சு இருக்குது. ஸோ இந்த 16 இன்ச்சு கழுத்து அகலம் எடுக்கிறதுக்கு முன்னாடி நான் கொஞ்சம் தூரம் தள்ளி இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு ரெண்டு லைன் வரைஞ்சிக்கலாம். அதாவது கட் பண்ணுற அளவு, தையலுக்கு சேர்த்து மார்க் பண்ணியிருக்கிற அளவு, இந்த மாதிரி ரெண்டு லைன் வரைஞ்சிட்டு நெக்கோட அகலம் 2.25 இன்ச்சு. இந்த ப்ளவுஸோட முழு உடம்பு சுற்றளவு வந்து 37 இன்ச்சு. அதுக்கு வந்து கட் பண்ண வேண்டிய கழுத்து அகலம் 2.25 வைக்கிறேன். ஃபுல் தைச்சதுக்கப்புறம் வர வேண்டிய அளவு வந்து 2.5. அதே மாதிரி ஷோல்டர் அகலம் 5.25, அரை இன்ச்சு தையலுக்கு சேர்த்து 5.75ன்னு நான் மார்க் பண்ணுறேன்.
இப்போ ரெண்டாவதாக மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள். அந்த மார்க்கிங்கில் ஆம்ஹோல் இறக்கமும் இந்த ப்ளவுஸுக்கு 5.75ன்னு நான் மார்க் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் தூரம் தள்ளியும் ஒரு 5.75 இந்த மாதிரி 16 இன்ச்சில் டேப்பை வச்சுட்டு 5.75ன்னு மார்க் பண்ணுங்கள். அளவுகள் வந்து நமக்கு கரெக்டாக வரும் அந்த மாதிரி மார்க் பண்ணுறப்ப. நெக்கோட இறக்கம் வந்து 8.75 இன்ச்சு தைச்சதுக்கப்புறம் வேணும். ஸோ ஒரு 1/4 இன்ச்சு மேலே வந்து தையலுக்கு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ தைச்சதுக்கப்புறம் நமக்கு 8.75 வந்துடும். ஸோ இப்போ மேலே கழுத்தாகணும் 2.25 எடுத்தோம்னா அதை இதை மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் லைன் வந்து வரைஞ்சிக்கலாம். இது மாதிரி உங்களுக்கு வந்து ப்ராக்டிஸ் பண்ண பண்ண இந்த பாக்ஸ் எல்லாம் தேவைப்படாது. இருந்தாலும் இப்போ பார்க்குறதுக்கும் உங்களுக்கு தெளிவாக புரியணுங்கிறதுக்காக தான் இந்த பாக்ஸ்லாம் போடுறோம். நீங்கள் வந்து நார்மலாக கட் பண்ணி கட் பண்ணி பழகிட்டிங்கன்னா இந்த ரவுண்ட் ஷேப்லாம் ஈஸியாக எடுக்க வந்துடும். இப்போ உடம்போட சுற்றளவு 4ல் 1 பாகம் 9.25 இன்ச்சு, அதை வந்து மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஆம்ஹோலில் ஷோல்டர் அகலம் என்னவோ அந்த ஆம்ஹோல் ஷேப்பு பாக்ஸ் வரைஞ்சிருக்கோம் பாருங்கள், அதுக்கு நேராகவும் 5.75 வச்சுருங்க. இப்போ வந்து ஆம்ஹோல் ரவுண்டு எடுக்கணும். அதுக்கு இந்த 5.75ல் சென்ட்ரு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ உடம்போட சுற்றளவு 9.25 எடுத்தோம், அதுலேருந்து ஒரு 3/4 இன்ச்சு முன்னாடி ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கார்னரில் வந்து கரெக்டாக வந்து டேப் அதை மாதிரி வச்சுட்டு 1.25 இன்ச்சு வச்சுட்டு வெளிப்பக்கம் மார்க் பண்ணால் கரெக்டாக இருக்கும் இந்த blouse ஷேப்புக்கு. ஒருவேளை நல்லா டீப் நெக் எடுக்கிறீங்க, 9.5 இன்ச்சு 10 இன்ச்சுலாம் வைக்கிறோம் அப்படின்னா தான் உங்களுக்கு அந்த 1.5 இன்ச்சில் வச்சுட்டு இந்த ரவுண்ட் ஷேப் வந்து நம்ம மார்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ எக்ஸ்ட்ரா வந்து 2 இன்ச்சு தையலுக்கு சேர்த்து 11.5ன்னு மார்க் பண்ணிக்கலாம். கீழ்ப்பக்கமும் அதை மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக வந்து லைன் வரைஞ்சிக்கலாம். கீழ்ப்பக்கம் மடித்து தைக்க வேண்டிய இடம் 1 இன்ச்சு, அதுலேயும் வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஒரு லைன் வரைஞ்சிக்கலாம். ஸோ இந்த ஸ்டெப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி கட் பண்ணும்போது தான் உங்களுக்கு தைக்கும் போதும் ஈஸியாக இருக்கும். இப்போ 37 இன்ச்சு அளவு உள்ள உடம்பு சுற்றளவு உள்ள எல்லாருக்குமே வந்து இந்த கழுத்து அகலம், ஷோல்டர் அகலம் எல்லாமே நீங்கள் இதை வந்து அப்படியே ஃபாலோ பண்ணி blouse கட் பண்ணி தைச்சி பாருங்கள், கரெக்டாக வரும். இப்போ ஆம்ஹோல் ரவுண்டு மொத்தமாக இறக்கம் 5.75ன்னு வச்சுட்டு நான் ரவுண்ட் ஷேப் வந்து வரைஞ்சி கட் பண்ணி காட்டுறேன். ஸோ ஆம்ஹோல் ரவுண்டெல்லாம் நீங்கள் பார்க்க தேவையில்ல. இதுக்கு மேட்சிங்காக ஸ்லீவ் அளவு என்ன வைக்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கனாலே ஆம்ஹோல் ரவுண்டும் ஸ்லீவ் ரவுண்டும் உங்களுக்கு கரெக்டாக மேட்ச் ஆகும். மோஸ்ட்லி 37 இன்ச்சு உள்ள எல்லா அளவுக்குமே வந்து இந்த blouse கட்டிங் அளவு வந்து கரெக்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பேக் போர்ஷன் வந்து இதை மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். ஸோ எங்கெங்கெல்லாம் மடித்து தைக்கணுமோ அந்த இடத்துலலாம் அந்த மாதிரி மார்க் பண்ணி வச்சுக்கலாம். கண்டிப்பாக துணியை அலசிட்டு நீங்கள் தைக்கிறீங்க அப்படின்னா அயன் பண்ணியே ஆகணும். அயன் பண்ணால் தான் உங்களுக்கு கொஞ்சம் இந்த பார்க்குறதுக்கு கொஞ்சம் நீட்டாக இருக்கும். இல்லைன்னா ரொம்ப கசங்கின மாதிரி கசகசன்னு இருக்கும். ஸோ அயன் பண்ணிக்கங்க எப்போவுமே.
இப்போ ஃப்ரண்ட் போர்ஷன் வந்து அப்படியே வந்து ஓப்பன் நம்ம சைடு இருக்குது, ஃபோல்டிங் வந்து ஆப்போசிட்டில். பேக் சைடு எப்போவுமே ஃபோல்டிங் நம்ம பக்கம் இருக்கிற மாதிரி வச்சு தான் கட் பண்ணணும். ஃப்ரண்ட்டுக்கு வந்து ஓப்பன் சைடு நம்ம பக்கம் இருக்கலாம், அது மாதிரி வச்சுட்டு கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணும்போது நம்ம கிளாத் வந்து நிறைய மிச்சமாகும். ஸோ முன்பக்கம் வந்து கரபாகம் இருக்கிறதுனால ரெண்டு கரபாகமும் ஈவனாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. ஏன்னா அப்போ தான் கட் பண்ணும்போது நமக்கு கிளாத் வந்து கரெக்டாக இருக்கணும் இல்லையா? அதுக்காக இந்த மாதிரி ரெண்டு கரபாகமும் சேமாக இருக்கிற மாதிரி பார்த்துங்க. கரபாகத்தை வந்து நம்ம கட் பண்ணி கூட எடுத்துக்கலாம். ஸோ பேக்குக்கு கூட இந்த மாதிரி நான் என்னென்ன மாதிரி லைன் வரைகிறேனோ அதெல்லாம் வந்து நீங்கள் வரைஞ்சிங்க. பேக் சைடு மட்டும் ஒரு அரை இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ராவாக கிளாத் விட்டு மார்க் பண்ணிக்கலாம். இதே மாதிரி ஆம்ஹோல் ரவுண்டு வரைஞ்சி எடுத்தாச்சு. இப்போ பேக் போர்ஷன் அப்படியே எடுத்துகிட்டு இப்போ கழுத்தோட அகலம் ஆம்ஹோல் ரவுண்டுக்கிட்ட எல்லாம் கரெக்டான அளவாக மார்க் பண்ணிங்க. ஏன்னா நம்ம கிளாத் அப்படியே பேக் போர்ஷனை வச்சுட்டு வெளிப்பக்கமாக மார்க் பண்ணிட்டு வரோம். அதில் வந்து ஒரு நூல் கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து அளவுகள் வந்துடும். அதனால் கரெக்டான அளவை இதை மாதிரி மார்க் பண்ணிங்க. இப்போ ஷோல்டர் அகலம் 2.25 இன்ச்சு எடுத்திருக்கோம். அந்த 2.25 சென்ட்ரு வந்து மார்க் பண்ணிக்கங்க. சென்ட்ருங்கிறத விட ஆம்ஹோல் கிட்ட 1.25 இன்ச்சு கம்மி பண்ணிவிட்டு நெக்கு கிட்ட 1 இன்ச்சு அளவில் வச்சு மார்க் பண்ணிவிட்டு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து கழுத்தோட அகலம் 2.25 இன்ச்சு கரெக்டாக வச்சுட்டு பாக்ஸ் லைன் வந்து வரைஞ்சிக்கிங்க. ஃப்ரண்ட் நெக்கோட இறக்கம் வந்து 5.75 இன்ச்சு வச்சுருக்கேன் இந்த ப்ளவுஸுக்கு. இப்போ வந்து மொத்த உயரம் வந்து 13.5 இன்ச்சில் மார்க் பண்ணிக்கலாம். இல்லை 13.25ன்னு ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கிறேன். மிட் பாயிண்ட்டோட உயரம் வந்து 10.5 இன்ச்சு. இப்போ 2.75 இன்ச்சு நமக்கு டாட்டோட உயரம் வரும். ஒரு அரை இன்ச்சு கீழே தையலுக்கு மார்க் பண்ணிக்கலாம். மொத்தமாக வந்து நமக்கு 13.5 இன்ச்சு இருந்தால் போதும். அதை கரெக்டாக வந்து மார்க் பண்ணிக்கிறேன். ஏன்னா இது நல்லா ஹைட்டாகவும் இருப்பாங்க. ஹைட்டாக உள்ளவங்களுக்காக 13.5 இன்ச்சு. நார்மலாக வந்து இப்போ 37 இன்ச்சு அப்படின்னா 13 இன்ச்சுக்குள்ளே கூட உங்களுக்கு அளவு வரும். உயரம் கம்மியாக இருக்கீங்க அப்படின்னா 13 இன்ச்சு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இந்த சென்டர் டாட்டு 13.5 இன்ச்சுலேருந்து 1.5 இன்ச்சு கம்மி பண்ணி 12 இன்ச்சில் ஃப்ரண்ட்டில் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ 1.25 இன்ச்சு கம்மி பண்ணி பேக்கில் 12.25ன்னு மார்க் பண்ணியிருக்கேன். நம்ம இந்த கிராஸ் எடுக்கிறதுக்கு அவ்வளோதான் நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து ஹூக் பட்டி ஐப்பட்டி ஜாயின் பண்ணுற இடத்த அரை இன்ச்சு விட்டுட்டு 2.5 இன்ச்சு வந்து கிராஸ் எடுத்துக்கிறேன். இப்போ டாட்டோட அது கேப்பில் எந்த அளவு இருக்குதுன்னு பார்த்துங்க. அந்த அளவுக்கு நீங்கள் டாட் பிடிச்சி எடுத்துக்கலாம். நமக்கு வந்து 1 இன்ச்சு கேப் இருக்குது, போதும். இப்போ மேல் பக்கம் ஆம்ஹோல் கிட்ட ஸ்ட்ரெயிட்டாக கொண்டு வந்து ஒரு 3 இன்ச்சும் கீழே இந்த மாதிரி 1/4 இன்ச்சு வர மாதிரி உள் வளைவு எடுத்துங்க. 1/4 இன்ச்சை விட ஒரு பாயிண்ட் அதிகமாகவே வந்து இந்த உள் வளைவு வந்து நம்ம எடுக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு இந்த கிராஸ் லைனுக்கு வந்து ஜாயின் பண்ணிக்கங்க.
இந்த ப்ளவுஸுக்கு வந்து டாட்டோட அகலம் வந்து மொத்தமாக 2 இன்ச்சு, ஒரு ஒரு இன்ச்சு ரெண்டு பக்கத்துக்கும் வர மாதிரி மார்க் பண்ணியிருக்கோம். இந்த பாடி ஷேப்புக்கு இந்த பிரஸ்ட் சைஸுக்கு இந்த அளவு வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும். நெக் ஷேப் வந்து இதை மாதிரி கொடுத்துக்கலாம். இப்போ நெக்கு ஜாயின் பண்ணுற இடம், அப்புறம் கீழே பட்டி ஜாயின் பண்ணுற இடம், இது ரெண்டையும் விட்டுட்டு அதுக்குள்ளே இருக்கிற அளவு என்னன்னு பார்க்கலாம். 5 இன்ச்சு இருக்குது. நான் அதில் மேலேருந்து ஒரு 2.75ன்னு மார்க் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ இந்த கிராஸ் வந்து இந்த ஒரு டாட்டுக்கும் இன்னொரு டாட்டுக்கும் கேப் வந்து நமக்கு 1.5 இன்ச்சு வச்சு பார்ப்போம். இப்போ வந்து அது நமக்கு ஸ்ட்ரெயிட்டாக வரல. ஸோ அதனால் நேராக இப்போ மார்க் பண்ணிவிட்டு நான் வந்து உங்களுக்கு அளந்து காட்டுறேன். 1.75 இன்ச்சு வருது நமக்கு அந்த கேப்பு. ஸோ இந்த ப்ளவுஸுக்கு 1.75 இன்ச்சுங்கிறது கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த டாட்டுக்கு வந்து ஒரு 1/4 இன்ச்சு 1/4 இன்ச்சு தானே எப்போவுமே நம்ம பிடிச்சி தைப்போம். அதுக்குள்ள அளவை நான் மார்க் பண்ணிக்கிறேன். தைச்சதுக்கப்புறம் நமக்கு 2.25 இன்ச்சு வரும் அந்த டாட்டோட உயரம். இப்போ மூணாவது டாட்டுக்கும் சேம் அதே மாதிரி தான் 1.75 இன்ச்சு இதை மாதிரி மார்க் பண்ணிவிட்டு நம்ம வந்து லைன் வரைஞ்சிக்கலாம். ஒரு வேளை உங்களுக்கு தைக்கும் போது அது கொஞ்சம் முன்ன பின்ன வந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இந்த டாட்டை வந்து பிடிச்சி எடுத்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் ஷேப் வந்து ஒரு 1/4 இன்ச்சு ஃப்ரண்ட்டில் இதை மாதிரி உள்ளே கொண்டு வந்து ஷேப் கொடுத்துக்கிறேன் நான். அவ்வளோதான். இப்போ நம்ம இதை அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ப்ரெஸ்ட்டு சைஸை தாண்டி ஒரு லெவலுக்கு மேலே நீங்கள் இந்த டாட்டோட அகலம் அதிகமாக எடுத்தோம்னாலும் நமக்கு அந்த டாட் பொசிஷன் வந்து கரெக்டாக இருக்காது. இப்போ 2.5 இன்ச்சு எடுத்திருக்கோம் அந்த கிராஸு. நமக்கு வந்து அந்த டாட் வந்து கப் ஷேப் வந்து கரெக்டாக இருக்கும். இதை விட அதிகமாக எடுத்திங்கன்னா டாட் அந்த ஷேப் வந்து தள்ளி போயிடும். போடுறப்ப நல்லா இருக்காது, அது அவ்வளோவா திருப்தியாக இருக்காது போட்டுக்கிறவங்களுக்கு. ஸோ அதனால் இந்த அளவுக்கு வந்து 2.5, இது வந்து 38 இன்ச்சு வரைக்குமே நீங்கள் இந்த 2.5 இன்ச்சு எடுத்தாலே தாராளமாக போதும். ஒரு சிலர் 3 இன்ச்சுலாம் எடுப்பாங்க. கண்டிப்பாக அதை மாதிரி எடுக்கும்போது என்கிட்ட வர அளவு ப்ளவுஸ்லேயே இந்த கம்ப்ளைண்ட் வரும். அளந்து பார்த்தோம்னா இந்த கிராஸோட அகலம் வந்து 3 இன்ச்சு வரைக்கும் கூட எடுத்திருப்பாங்க, 37 இன்ச்சுக்கெலாம். அது மாதிரி எடுக்கும்போது கண்டிப்பாக கப் ஷேப்பில் வந்து அவ்வளோ கரெக்டான பொசிஷனில் அது இருக்காது. ஸோ இந்த அளவுகளில் வந்து நீங்கள் ஷேப் கொடுத்து தைச்சி பாருங்கள், உங்களுக்கு வந்து அளவு வந்து ரொம்ப கரெக்டாக வரும். ஸோ நம்ம இப்போ எங்கெங்கெல்லாம் நம்ம டாட் பிடிக்க வேண்டிய இடம் இந்த மாதிரி மார்க் பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளோதான். ஃப்ரண்ட் போர்ஷனும் நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ அடுத்ததாக மீதி இருக்கிற கிளாத்துக்கு வந்து நம்ம அப்படியே ஸ்லீவ் வந்து கட் பண்ணிக்கலாம். ஸ்லீவ் வந்து 4ஆக ஃபோல்டிங் பண்ணிட்டோம். இப்போ அந்த அகலம் வந்து நமக்கு குறைஞ்சிட்டதுனால ஈஸியாக வந்து கீழ்ப்பக்கம் ஸ்ட்ரைட்டாக இருக்கிறத வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம் கிளாத்தை.
ஃபஸ்ட்டே நம்ம இதை மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டோம்னா தைக்கும் போது நமக்கு ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி தான் இந்த ஸ்லீவுக்கு வந்து நம்ம அரை இன்ச்சு விட்டால் போதும். ஸ்டிச்சிங் அலவன்ஸ் வந்து அரை இன்ச்சு விட்டால் போதும். எப்போவுமே லைனிங் ப்ளவுஸ் அடித்து தான் திருப்ப போகிறோம், அதனால் அரை இன்ச்சு விட்டுக்கலாம். மொத்த ஸ்லீவ் உயரம் மார்க் பண்ணிக்கிறேன். கரெக்டாக வந்து தைச்சதுக்கப்புறம் அந்த ப்ளவுஸோட ஸ்லீவ் உயரம் வந்து 9 இன்ச்சு வேணும் நமக்கு. தையலுக்கு எல்லாம் சேர்த்து மார்க் பண்ணியிருக்கோம். அடிக்கை இறக்கம் வந்து 3 இன்ச்சில் மார்க் பண்ணிக்கலாம். முன்கை சுற்றளவில் பாதி தான் நம்ம எப்போதும் அடிக்கை இறக்கம் எடுப்போம். அப்படி பார்த்தா 2.75 தான் வேணும். ஆனால் எல்போ ஸ்லீவை பொறுத்த அளவுக்கு நீங்கள் தாராளமாக 3 இன்ச்சு அதிகமாக எடுத்துக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஸ்லீவ் ஃபிட்டிங் வந்து கரெக்டாக இருக்கும். ஷோல்டரில் வந்து கரெக்டாக உட்காரும். அதனால் அடிக்கை இறக்கம் 3 இன்ச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு முன்கை வந்து தூக்காமல் இருக்கும். இதை விட கம்மியாக எடுத்தோம்னா முன்கை வந்து தூக்கும். இப்போ சைடில் வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து 1.5 இன்ச்சு இருக்குது. எக்ஸ்ட்ரா இன்னும் வேணும்னா ஜாயின் பண்ணிக்கலாம். 1.5 இன்ச்சு அப்படிங்கிறது வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும், போதும். அதுவே வந்து ஸ்லீவில் கீழ் பக்கம் மட்டும் இந்த மாதிரி கிராஸாக கட் பண்ணிவிட்டு அடித்து திருப்ப வேண்டிய இடம். அப்புறம் வந்து ஆம்ஹோல் ஜாயிண்ட் கிட்டலாம் நம்ம சிசர் கட் கொடுக்கணும். இதே மாதிரி மேலே இருக்கிற 2 கிளாத்தை மட்டும் தனியாக எடுத்துகிட்டு இந்த அரை இன்ச்சு உள் வளைவு குடஞ்சி கட் பண்ணியிருக்கோம்ல, அதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அதே மாதிரி ஸ்லீவ் ரவுண்டு வந்து கீழ்ப்பக்கம் உள் வளைவு எடுக்க ஒரு 1.5 இன்ச்சுக்கு 1.25 இன்ச்சுக்கு முன்னாடி எடுத்திருக்கோம். இந்த 1.25 இன்ச்சு அப்படிங்கும்போது தைக்கும் போது நீங்கள் அந்த லைனில் வந்து கொஞ்சம் அதிகமாக கிளாத் எடுத்து தைக்கும் போது தான் உங்களுக்கு வந்து அந்த ஸ்லீவ் வந்து புடச்சிக்கிட்டு இல்லாமல் இருக்கும். ஏன்னா முன்னாடியே வந்து நம்ம கொஞ்சம் ஸ்ட்ரெயிட்டாக விட்டு ஷேப் கொடுத்துருக்கோம். அது ஸ்டிச் பண்ணும்போது நான் உங்களுக்கு காட்டுறேன், அப்போ தான் வந்து உங்களுக்கு புரியும். இப்போ பெல்ட்டு கிளாத்துக்கு வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற மேல் பக்கம் இருந்த கிளாத்துக்கு வந்து நம்ம கட் பண்ண 37 இன்ச்சு தான் இந்த blouse. ஆனால் வந்து 1 மீட்டர் கிளாத் எடுத்து கொடுத்தாங்க. அதுலேயே கிட்டத்தட்ட ஒரு 7-8 பாயிண்ட் வந்து அலசிட்டு நம்ம அயன் பண்ணும்போது அந்த, அதாவது அலசினாலே அந்த கிளாத் வந்து சுருங்கி ப்ளவுஸோட அகலம் வந்து நமக்கு ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சி போயிடுது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி கிளாத் ஒரு பெரிய அளவுலாம் நீங்கள் கட் பண்ணுறீங்கன்னா அலசிட்டு தான் தைக்கணும். அப்படிங்கிறப்ப கிளாத் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கேட்டு வாங்கிக்கிங்க. பிகினர்ஸ் வந்து ஸ்டார்டிங்லேயே இந்த மாதிரி ஸ்டெப்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் மிஸ்டேக் வராமல் இருக்கும். இப்போ வந்து பெல்ட்டு கிளாத்துக்கு வந்து மீதி இருக்கிற கிளாத்தை அப்படியே வந்து நான் எடுத்துக்கிறேன். பெல்ட்டோட அளவு நம்ம தேவை, அதுக்கு பேக் போர்ஷனையும் ஃப்ரண்ட் போர்ஷனையும் இந்த மாதிரி வச்சிடலாம். ஷோல்டர் ரெண்டும் கரெக்டாக இருக்கணும். ஆம்ஹோல் ஜாயிண்ட்டுக்கிட்ட ரெண்டு இந்த மாதிரி கரெக்டாக வச்சுருங்க. இப்போ முன் பக்கமும் பேக் சைடும் என்ன அளவு இருக்குங்கிறத மார்க் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்டில் வந்து 2.75 இருக்குது, பேக்கில் வந்து 2.5 இன்ச் இருக்குது. இப்போ பெல்ட்டில் வந்து நம்ம அரை அரை இன்ச்சு அந்த ஸ்டிச்சிங் அலவன்ஸை விட்டுட்டு அரை அரை இன்ச்சு வந்து தையலுக்கு சேர்த்து நம்ம மார்க் பண்ணணும். கிளாத்தை வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கிற மாதிரி நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். 11 இன்ச்சு நீளம் இருக்குது, அப்படியே வச்சுக்கலாம். தச்சுட்டு நம்ம எக்ஸ்ட்ராவாக இருக்கிறத கட் பண்ணிக்கலாம். கீழ்ப்பக்கம் 1 இன்ச்சு வந்து மடித்து தைக்கிறதுக்கு இடம் விட்டுருக்கேன். 2.75 இன்ச்சு, அரை இன்ச்சு தையலுக்கு சேர்த்து 3.25 வேணும். நம்ம எப்போவுமே வந்து பெல்ட்டு கிளாத் மார்க் பண்ணும்போது ஒரு ஒரு பாயிண்ட் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரியே மார்க் பண்ணுங்கள். ரொம்ப கரெக்டான அளவில் ஷியூராக வந்து மார்க் பண்ணிங்கன்னா சமயத்தில் கிளாத் வந்து குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ஹூக் பட்டி ஐ பட்டி ஜாயின் பண்ணுற இடத்த விட்டுட்டு அந்த கிராஸ் 2.5 இன்ச் மார்க் பண்ண பாருங்கள், அதை மார்க் பண்ணிக்கங்க. அந்த கிராஸ்க்கு நேராக 1 இன்ச்சு கம்மி பண்ணிக்கங்க. ஃப்ரண்ட்டில் இருக்கிற அளவு அப்படியே இந்த டேப்பில் வச்சுட்டு அதுலேருந்து 1 இன்ச்சு வந்து இந்த கிராஸ் எடுத்துக்கலாம். 3/4 இன்ச்லேருந்து 1 இன்ச்சு வந்து கரெக்டாக இருக்கும். அதை விட கிராஸ் வந்து தேவைப்படாது. ஒருவேளை உங்களுக்கு இன்னும் கிராஸ் தேவைப்படுச்சுன்னா 1.25 இன்ச்சு 1.5 இன்ச்சுலாம் அதிகமாக ஆகிடும். ரொம்ப 1 இன்ச்சு அப்படிங்கிறது கரெக்டான அளவில் இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டால் ஒரு 1/4 இன்ச்சு அதிகமாக கூட நீங்கள் இந்த கிராஸ் வந்து எடுத்துக்கலாம். ஸோ அவ்வளோதான். பேக்கில் போக போக ரொம்ப வந்து ஷேப் கொடுத்துறாதீங்க. அப்புறம் வந்து சைடு ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு அப் அண்ட் டவுன் கண்டிப்பாக வரும். ஸோ மேலே போக போக அப்படியே ஷேப் வந்து ஒரு போட் ஷேப்பில் வர மாதிரி கட் பண்ணி எடுத்துங்க. அப்போ தான் வந்து சைடு ஜாயின் வந்து உங்களுக்கு கரெக்டாக வரும். அவ்வளோதான். இப்போ பெல்ட்டு கிளாத் வந்து கட் பண்ணிக்கிட்டோம். இது எல்லாத்தையுமே அப்படியே மெயின் கிளாத்தில் வச்சு கட் பண்ணிக்கலாம். ரெண்டாக மடித்து ஃபோல்டிங் நம்ம பக்கம் இருக்கிற மாதிரி போட்டிருக்கேன். கரபாகம் ஆப்போசிட்டில் இருக்குது. அந்த மாதிரி பொசிஷனில் தான் அந்த கிளாத் வந்து நான் மடித்து போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டே வந்து கிளாத்தை வந்து இதை மாதிரி எடுத்து அளந்து பார்த்துங்க. லைனிங் கிளாத்தை வந்து மெயின் கிளாத்தில் வச்சு கிளாத் உங்களுக்கு போதுமானதாக இருக்கான்னு பார்த்துங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணுங்கள். ஸோ நமக்கு கிளாத் வந்து கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு வந்து blouse தைக்கும் போதே தெரியும் லைனிங் கிளாத் அந்த அளவு ப்ளவுஸுக்கு தகுந்த மாதிரி கிளாத் இருக்கான்னு மெயின் கிளாத்தை செக் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் லைனிங் கிளாத்தையே கட் பண்ண ஆரம்பிங்க. அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக ஈஸியாக இருக்கும் தைக்கிறதுக்கு. இப்போ எல்லாமே நமக்கு கிளாத் வந்து பெல்ட்டு கிளாத்லேருந்து ஸ்லீவுக்கு எல்லாத்துக்குமே நமக்கு கிளாத் வந்து கரெக்டாக இருக்குது. மெயின் கிளாத்து அதே மாதிரி லைனிங் கிளாத்தோட கொஞ்சம் கொஞ்சம் வந்து அதிகமாக இருக்கிற மாதிரியே வச்சு கட் பண்ணி எடுத்துங்க. நீங்கள் கரெக்டான அளவு கட் பண்ணுறத விட கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஜாயின் பண்ணுறப்ப உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு நல்லா கரெக்டான அளவில் கட் பண்ணிவிட்டு அழகாக ஜாயின் பண்ண வரும்னா நீங்கள் கிளாத் கம்மியாக இருக்கிறப்ப சரியான அளவில் கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆனால் ஸ்டிச் பண்ணுறது மட்டும் கொஞ்சம் கவனமாக கரெக்டாக வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணணும். பேக் சைடு வந்து ஃபோல்டிங் இருக்கும், அதனால் அதை ஓப்பன் பண்ணிக்கிட்டேன். நமக்கு இந்த கிளாத் வந்து தாராளமாக போதும். ஸோ நம்ம எல்லாமே இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த மாதிரி கிளாத் வந்து இழுக்கும் போதெல்லாம் வந்து உங்களுக்கு கிளாத் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கங்க. ஏன்னா சமயத்தில் இழுத்துட்டு இது மாதிரி கட் பண்ணும்போது கிளாத் வந்து விலகி அன்ஈவனாக போயிடும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கட் பண்ணுங்கள் பிகினர்ஸ் வந்து. இப்போ பெல்ட்டு கிளாத்துக்கு மெயின் கிளாத்தை அப்படியே ரெண்டாக ஃபோல்டிங் பண்ணி ஒரு கிளாத்து லைனிங் கிளாத் வச்சு நம்ம தைச்சிக்கலாம். நல்லா திக்னஸாகவே இருக்கும் பெல்ட் வந்து நமக்கு. அவ்வளோதான். இந்த blouse cutting வந்து ஃபினிஷிங் பண்ணியிருக்கோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.